வணக்கம். இது உங்கள் AgniPuratchi செய்திகள்.
அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்க ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தக்கோரி இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தக்கூடிய எங்களது அன்பு சகோதரர் எனக்கு மட்டுமல்ல எங்களுக்கெல்லாம் வேண்டும் என்று பல்வேறு அமைப்புகளையும் எங்கள் சகோதரர்கள் வைத்திருக்கும் அரசியல் இயக்கங்களையும் ஒன்றிணைத்து ஆளும் திமுக அரசை கண்டித்து இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடிய மாபெரும் ஆர்ப்பாட்டத்திலே எங்கள் சமூகத்தையும் அழைத்து இதற்கு ஒரு வாய்ப்பளித்த பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களை பின்தொடர்ந்து என்றும் இந்த சமூக நீதி கணக்கெடுப்பிற்கு ஒத்துழைப்பு அளிப்போம் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு வாய்ப்பளித்த உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.